இப்போ வந்து எனக்கு அதுக்கு தீர்வு சொன்னாதான் நான் இது எடுத்துங்க, மறுபடியும் ஒரு வாரத்துக்கு மறுபடியும் பிரச்சனை தான். எனக்கு நிரந்தர தீர்வு வேணும். எனக்கு நீங்க தீர்வு சொல்லுங்க. நீங்க தான் 5 வருஷமா 3 வருஷமா ஃபாலோ பண்ண பிரச்சனை வந்து கேட்கவே கூடாது. எடுத்துங்க, அதே தானே மறுபடியும் 4 நாள் பொறுத்து மறுபடியும் உங்ககிட்ட வந்துட்டே இருக்குங்க, மறுபடியும் வந்துட்டே இருக்குங்க.
நான் யார் சொல்றது கேட்கிறேன். இல்ல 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 இல்ல, நான் வந்து எதை சொல்லிட்டு வரணுமா? நான் வந்து இதை சொல்லிட்டு வரணுமா? நான் எவன் சொல்லணுமா? அப்புறம் எதுல பார்க்கணும்னு கேட்கிறேன். எதுல பார்க்கணும்னு கேட்கிறேன். எதுல பார்க்கணும்னு கேட்கிறேன்.
நீங்க வரவே இல்லை, நான் பாக்குறேன், நான் பார்த்தேன், பார்த்ததானே சொல்றதுக்கு.
சரி, நான் மோளம் அடிச்சுதான் வருவேன்.
ஹலோ சார். உக்காந்துனே இருக்கிறாங்க. வரலையே ஒன்றும் எஸ்ஐ சார் பண்ண அப்படியான்னு இப்போ உக்காடுறாங்க ரோட்டுக்கு.
கரண்டி இல்லை, தொடப்பம் இல்லை, பெண் ஆளை அனுப்பிச்சுடுறாங்க. அவங்க மேலே எடுக்க முடியல, குப்பைங்க நிரம்பி இருக்கு. தாவாக்கு மேலே சொன்னாக்கா மேலே மட்டும் வந்து பேப்பரை எடுத்துட்டு வந்துடுறாங்க. ரெண்டே நாள்ல நாளைக்கு மறுபடியும் பிரச்சனை தொடர்ந்து ஆடா ஆடா வீட்டில் அங்கே வீட்டில் போய் பேசிக்கிட்டோம். ஆடு மாடு அங்கே வீட்டில் போயிட்டோம்.
என் பேர் ஆலியார் சுல்தான் அகமது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு நகராட்சி 9வது வார்டின் நகரமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். மனிதநேய மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர். என்னுடைய வார்டு பகுதியில் மலங்கு வீதி, இஸ்லாமியா 1, 2, 3, காஜி வீதி, நியாமத் வீதி ஆகிய வீதிகளில் தொடர்ந்து சுமார் ஒரு மாதங்களாக தூர் வாராமலும் அடுத்து குப்பைகளை வாராமலும் துர்நாற்றம் வீசும் அளவிற்கு அந்த வீதிகளில் எனக்கு தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணம் உள்ளன. இது சம்பந்தமாக நகராட்சி நிர்வாகிகளிடம் தொடர்ந்து பேசி உடனடியாக குப்பைகளை அகற்றவும், தூர்வாரவும் மற்றும் லீக்கேஜுகளை சரி செய்யவும் தொடர்ந்து 1.5 மாசமா சொல்லிட்டு வரேன். இது சொல்லிட்டு வந்து இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. இன்னைக்கு வந்து அவங்க நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல அதை கண்டித்து பேரணாம்பட்டு நகராட்சியில் தர்ணா போராட்டத்தில் நமது கட்சி நிர்வாகிகள் இணைந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கேன். இந்த வேளையில என்னை பேச வந்த நகராட்சி ஆணையாளர் அவர்கள் தரைக்குறைவாக ஓய் என்ன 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 உக்காந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை இல்லாம ஒரு ஆடு மாடு பேசுவதை போல நகரமன்ற உறுப்பினர் ஆகிய என்னையே மரியாதை இல்லாம 4 பேர் முன்னாடி பேசினாரு. தொடர்ந்து இவர் நகராட்சி ஆணையாளர் வந்த பிறகு நகராட்சிக்குள்ள ஒரே ஒருத்தரை கூட வந்து அவரு மதிக்க மாட்டாரு. அவருடைய வயசு அதிகமானவர்களோட வாடா போடான்னு தான் சொல்லி பேசுவாரு. யாருக்குமே அசிங்க அசிங்கமா தான் பேசுவாரு. யாருக்கும் மரியாதை கொடுக்க மாட்டாரு. இவர் வந்ததுலேருந்தே பேரணாம்பட்டு நகராட்சியை பொறுத்த வரைக்கும் எந்த வார்டுலையுமே வந்து சரியா வந்து அடிப்படை பணிகள் வந்து நடைபெறதில்லை. ஆகையால நகராட்சி ஆணையாளரை இந்த இடத்துல இடமாற்றம் செய்ய வேணும்னு நம்ம தர்ணா போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கோம். இது சம்பந்தமாக டிஆர்ஓ என்னை தொடர்பு கொண்டு இப்பதான் பேசினாரு. பேசிட்டு அவரும் அதான் சொல்லியிருப்பாரு, சொன்னாரு, பேசியிருப்பாரு. உடனே வந்து நகராட்சி ஆணையாளர் அனுப்புறேன், அவர்கிட்ட பேசுங்கன்னு சொன்னாரு டிஆர்ஓ. அடுத்தது காவல்துறையில வந்திருந்தாங்க. காவல்துறைக்கும் அதான் சொன்னேன். சொன்ன பிறகு சரி அப்படியே நீங்க பேசுங்க நகராட்சி ஆணையர்கிட்ட போயிட்டாங்க. உளவுத்துறை மூலியமா எனக்கு இப்ப தொடர்பு கொண்டாங்க. அவங்ககிட்ட தகவல் சொல்லியிருக்கேன். நகராட்சி ஆணையாளர் வந்தா மட்டுமே இந்த வந்து பேசுனா மட்டுமே வந்து இந்த தர்ணா போராட்டத்தை வந்து கைவிடுவோம். இல்லாத பட்சத்துல கட்சியின் சார்பாக அனைத்து மக்களையும் திரட்டி அடுத்த கட்டமாக சாலை மறியல் செய்வதை தவிர வேற வழி இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் பேர்?
ஆலியா சுல்தான் அகமது, 9வது வார்டு நகரமன்ற உறுப்பினர், மனித மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர்.